அதிமுக நிறுத்தி வைத்த திட்டத்தினை மீண்டும் எங்களால் துவக்க முடியாது என்ற காரணத்தினால் பெண் கல்விக்காக அவர்கள் ஊக்கத்திற்காக ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் என்கிற புதுமை பெண் திட்டம் என்ற திட்டத்தை செயல்படுத்தினோம் என்று அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். கணேசனை ஆதரித்து மதுரை மத்திய தொகுதிக்கு உட்பட்ட தளவாய் அக்ரஹாரம், தாளமுத்து பிள்ளை சந்து, செல்லாத்தம்மன் கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் P T R Palanivel Thiagarajan பிரச்சாரம் மேற்கொண்டார். மக்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் P T R Palanivel Thiagarajan கூறியதாவது:
பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தல் அனைத்திலும் எங்களுக்கு வெற்றி அளித்த நீங்கள் அதை விட ஒரு மிகப்பெரிய வெற்றியை இம்முறை நம் நாட்டை காப்பாற்றுவதற்கு, மக்களாட்சியை காப்பாற்றுவதற்கு, இதயத்தை காப்பாற்றுவதற்கு பத்தொன்பதாம் தேதி அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் தோழர் சு வெங்கடேசனுக்கு வாக்களியுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறேன்.